நீங்க ஒரு சிம்பிள் ஐடியா பண்ணுங்க, ஒரு பூமி பூஜை பண்ணீங்கன்னா கிளம்பி வந்துருவார். அவர் காத்துக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு யார் பூமி பூஜை பண்றது? ஆனா மேட்டூர்ல பண்றாங்க. நேரா வண்டி நேரா மேட்டூருக்கு போவான். யார் ஊதுபத்தி பத்தி வைக்கிறது? ஒரு திராவிட மாடல் ஆட்சியில சூடத்தை பத்தி வைப்பீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு? திராவிட மாடல் ஆட்சியில விநாயகர் படத்துக்கு மாலை போடுவீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு? அதனால உங்களுடைய எம்பி உங்க பக்கம் வர வைக்கிறோம்னா ஒரு பூமி பூஜையை போட்டீங்கன்னா, ஒரு தேங்காய் பழத்தை உடைச்சீங்கன்னா கிளம்பி வந்து அந்த சாமியை திட்டி இங்கெல்லாம் எதுவும் உடைக்கூடாது, திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுவான். நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், எம்பியை எப்படி மேட்டூருக்கு வர வைக்கிறது? இதை விட எங்கிட்ட பெரிய திட்டம் இல்லைங்க ஐயா. இதான் சிறந்த திட்டமாக எனக்கு தெரிகிறது ஐயா. ஜோக்கெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க நம்ம கிட்ட கேளுங்க, அண்ணே சரி நம்ம BJP கட்சியில மோடி ஐயா கட்சியில நீங்க வேட்பாளர் பேர் சொல்லுங்க அண்ணே. யார் நம்ம வேட்பாளர் நிறுத்தலாம் நீங்க சொல்லுங்க அண்ணே. நம்ம தருமபுரி பாராளுமன்றத்துக்கு யாரை வேட்பாளர் நிறுத்தலாம் நீங்க சொல்லுங்க. யார் எங்க அண்ணே நிறுத்தலாம்? ஐயா, யார் தர்மபுரியிலே வேட்பாளராக நின்றாலும் அவருடைய பெயர் நரேந்திர மோடி. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நம்முடைய வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வாரு. நரேந்திர மோடி ஐயா உங்களுக்கு வேலை செய்வார். அவ்வளவுதாங்க ஐயா. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல சில உயர்ந்த மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுவீங்க. ஆனா எம்எல்ஏ பேரு எனக்கு வேண்டாம், எம்பி பேரே வேண்டாம், தலைவருக்காக நான் ஓட்டு போறேன், தலைவர் பார்த்துக்குவார். 2024 தேர்தலில் தமிழகத்துல உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்த முறை உங்களுடைய வாக்கு நரேந்திர மோடி என்கின்ற நம்பிக்கைக்காக, நரேந்திர மோடி என்கின்ற நேர்மைக்காக, நரேந்திர மோடி என்கின்ற ஒரு அரசியல் இலக்கணத்திற்காக, நரேந்திர மோடி என்கின்ற வளர்ச்சிக்காக. அந்த எம்பியை நரேந்திர மோடி வேலை செய்ய வைப்பார். மோடி ஒரு ஹெட் மாஸ்டர் மாதிரி குச்சி வச்சுட்டு வேலை வாங்குவார். நீங்க வெளியே பார்க்க மாட்டீங்க, கட்சிக்குள்ள எங்களுக்கு தெரியும். மோடி ஐயா அவருடைய கட்சியில மக்கள் பிரதிநிதியா இருந்தா வேலை செய்யாம யாரும் இருக்கவே முடியாது. அதனால் உங்களுடைய நம்பிக்கை எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நீங்கள் வைத்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா நிறைய பொய் பேசுறாருங்கம்மா. முதலமைச்சர் ஐயா பொய் பேசுறார், நிறைய பேசுறார். இன்னொன்னு சொல்றாரு, பேசுறாதே பொய் தானே, நீங்க எதுக்கு மாத்தி சொல்றீங்க? இல்ல, அப்பப்ப உண்மையும் பேசுறாருன்னு பொய் நிறைய பேசுறார். 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். 511 தேர்தல் வாக்குறுதியிலே 99% நிறைவேற்றி விட்டோம். இதான் திராவிட மாடல் அரசுங்கிறார். ஐயா, உங்களுடைய மேட்டூர் தொகுதி கொடுத்த வாக்குறுதியை நான் படிச்சு காட்டுறேன், நிறைவேற்றினா நீங்க கை தூக்குங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்றேன். மேட்டூர்ல பாலிடெக்னிக் கல்லூரி துவங்கப்படும்.
மேட்டூர் அணையிலே தற்காலிகமாகவும் பகுதி நேரமாகவும் தொகுப்பூதியத்திலும் பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களின் பணி நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேச்சேரியிலே குளிர்பதன கிடங்கு அமைப்போம். உங்க ஊர் வாக்குறுதி தாங்க படிக்கிறேன், பக்கத்து ஊர் வாக்குறுதி இல்லை. மேச்சேரியில் தக்காளி பழ தொழிற்சாலை அமைப்போம். தருமபுரி நகராட்சி பேருந்து நிலையம் தற்போதுள்ள இடத்திலே விரிவுபடுத்தப்பட்டு நவீனமயமாக்குவோம். அஞ்சு கஞ்சி இங்கேயே இல்லைண்ணே. கிளியை கூட்டு சீட் எடுத்து போட சொன்னா கிளி கூட சீட் எடுக்காது. அண்ணே ஒண்ணும் பண்ணல, எந்த சீட்டை நான் எடுப்பேன்? கிளி கூட சீட் எடுக்காது. 99 வாக்குறுதி எங்கீங்க நிறைவேற்றினாரு? நிலால நிறைவேற்றினாரா, சூரியனை நிறைவேற்றினாரா? அண்ணே பொய்யா பேசுறார். 99% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் என்கின்ற பச்சை பொய்ய சொல்றார். ஐயா, 20 தேர்தல் வாக்குறுதியை மட்டும்தான் 511 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கின்றார்களோ தவிர 99% இல்லைங்கம்மா. 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு மாற்றத்திற்கான தேர்தல். ஏழை சாதி என்கின்ற சாதி நம்மிடம் இருக்கக்கூடாது, வளர்ச்சியிலே நடுத்தர குடும்பமாக மாற வேண்டும் என்பதற்காக தேர்தல், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல். எல்லாவற்றையும் தாண்டி நிறைய பேர் யாத்திரையில கை கொடுப்பாங்க, அண்ணே அண்ணே என்னப்பா அண்ணா திமுக இருந்து எப்படியா என்னை காப்பாத்திருங்க அண்ணே அப்படின்னு. அண்ணா திமுக ஆட்சியிலிருந்து நம்ம எல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் மத்தியிலே மோடி அவர்கள் இருந்தா மட்டும்தான் கொஞ்சமாச்சு பயப்படுவான். கொஞ்சமாச்சு அவர்கள் பயப்பட வேண்டும் என்றால் மத்தியிலே மோடி அவர்களுடைய ஆட்சி மூன்றாவது முறையாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் இருக்க வேண்டும். அதற்கு